அனிதா ராதாகிருஷ்ணன் அவங்க கூட இருக்கக்கூடிய ஆள் தான் அந்த தனிநபர். முதல்ல வருவாங்க, வந்து இதுல புதைக்க கூடாது, புதைக்க கூடாதுன்னு சொல்றதுக்காக வருகிறார்கள்.
காவல்துறை
போகும்போது சில நேரங்களில் மையம் கீழேயும் விழுந்திருக்கு.
உங்களுடைய கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு போயிருக்கீங்களா?
கட்சியோட தூத்துக்குடி மாவட்ட செயலாளர், சரியா? நான் வந்து திமுக மாவட்ட செயலாளர் கிடையாது, திமுக பொறுப்பாளர் கிடையாது. எங்க கேட்க
அவர் நிற்கும் பொழுது, அவர் தேர்தலில் நிற்கும் போது நீங்களும் கூட போய் தானே ஓட்டு கேட்டிருப்பீங்க அவருக்காக அவருக்காக அமைச்சருக்காக நீங்களும் ஓட்டு போய் கேட்டிருப்பீங்களா மக்கள்?
முடிச்சு தந்துருவோம் சொல்லுவாங்க, ஆனா எதுவுமே செய்ய மாட்டாங்க, முடிச்சு தர மாட்டாங்க. கனிமொழி எம்பியா இருக்கட்டும் அல்லது மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களா இருக்கட்டும், யாருமே நீங்க இந்த திட்டம் கொண்டு வரீங்க, இது மீனவர்களுக்கு எதிர்ப்பானது, மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படின்னு இது வரைக்கும் யாருமே சொன்னது கிடையாது. மீனவ கிராமங்களுக்குள்ளேயும் நீங்க சொல்ற திட்டம் வந்து யார் காதுக்குள்ளேயும் விழுந்த மாதிரி தெரியல, இன்னும் முடியல. அது முடிஞ்சு அதை செயல்பட ஆரம்பிச்சா ஒட்டு மொத்தமா கிடக்கிற மக்களுக்கு தான் ஆபத்து.
தமிழ் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் WORLDPRINCE. உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தூத்துக்குடி விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட செயலாளர் டெல்லிட்டா ரவி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். தூத்துக்குடி மாவட்ட மீனவர் பிரச்சனை குறித்தும் சமூக பல்வேறு பிரச்சனைகளை குறித்தும் நம்மோடு கலந்துரையாட இருக்கிறார். இனிய தமிழ் வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்காக வருகை தந்திருப்பதற்கு நன்றி, மகிழ்ச்சி. ஆஹ் சில பிரச்சனைகளை சொன்னீங்க போன்ல, அது என்னன்றதை கொஞ்சம் எடுத்து தெளிவா சொல்லுங்க.
ஆமா, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் ஆஹ் காயல்பட்டினம் ஊரில் இருக்கக்கூடிய சுனாமி காலனி என்ற ஒரு கடற்கரை கிராமம். அது மீனவர்கள் வாழ்ந்து கொள்ற ஒரு கடற்கரை கிராமம். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எழுபத்தி எட்டு குடும்பங்கள், எண்பது எண்பது குடும்பங்கள் வைங்களேன், மீனவர்கள் வசித்து, மீனவர்களும் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் ஒரு இருக்காங்க, கலந்து இருக்காங்க, அவங்க எல்லாருமே கலந்து இருக்காங்க, அதுல வசிக்கிறாங்க.
மற்ற சமூக மக்களும் கலந்துருக்காங்க.
இப்ப என்ன பிரச்சனைனா, இவங்க இருபது ஆண்டு காலமாக அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள், வசித்து வருகிறார்கள். இவங்க வந்து இப்ப அவங்க ஊர்ல யாராவது இறந்துட்டாங்கன்னா, இதற்கு முன்னால நடந்ததை நான் சொல்றேன், அவங்க ஊர்ல யாராவது இறந்துட்டாங்கன்னா ஏழு கிலோமீட்டர் தாண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கித்துறை அப்படிங்கிற ஒரு ஒரு மீனவ கிராமத்தை கொண்டு புதைக்கிறாங்க. இறந்தா இவங்களுக்கு பக்கத்திலேயே இடம் இருக்கு.
ஏன் இப்ப அந்த கிராமத்துல வந்து சுடுகாடோ இடுகாடோ எதுவும் இல்லையா?
இதுதான் சொல்றேன், இந்த இந்த இவங்க இருக்க வாழக்கூடிய இடத்துல இருக்குது, ஆனா அதுல புதைக்க கூடாது. அது அது தனி ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்ன காரணம்னா, தனிநபர் ஒருவர், அதாவது திமுக திமுக அரசின் பொறுப்பாளர் ஒருவர் அந்த இடத்த ஆக்கிரமிச்சு இவ்வளவு பெரிய இடத்த கட்டியிருக்காரு. இதுக்கு பட்டாவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இது ஒரு அரசு புறம்போக்கு, அரசு புறம்போக்கு நிலம் இந்த இடம். இவ்வளவு பெரிய பில்டிங்க அந்த ஆள் கட்டியிருக்கார், தனிநபர் ஒருவர்.
இது எப்ப கட்டினது? இது எப்ப கட்டது?
இப்ப இப்ப கடந்த ஒரு ரெண்டு வருடமா தான் கட்டிட்டு இருக்காங்க.
திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கட்டியிருக்காரு.
ஆமா, ரெண்டு வருடமா தான் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கல்லறைக்கு பக்கத்துல நீங்க பாக்குறீங்க, இந்த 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 பாக்குறீங்க பாருங்க, பனைமரம் தெரியுதா? இதுக்குதான் கல்லறை இருக்குது. ஒரே ஒரு நபரை அந்த ஊர்க்காரங்க பதைச்சிருக்காங்க. பதைச்சதுக்கு அது அதிகாரிகள் யாரெல்லாம், தாசில்தாரு, காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து அந்த தனிநபருக்காக, ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல வசதி படைத்தவர். இந்த மக்கள் வெறும் எண்பது குடும்பம்னால அவங்களுக்கு செலவழிக்க முடியாது, கோர்ட்டோ கேஸோ அவங்களுக்கு செலவழிக்க முடியாது. அந்த தனிநபர் வசதி படைத்தவர் என்பதால், திமுக அரசின் பொறுப்பாளர் என்பதால் அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி அர அரசியல், அதாவது அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகள், தாசில்தார், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் அவ்வளவு பேரையும் கையில வச்சு இந்த மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வராங்க.
இப்ப நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த திமுக நிர்வாகி ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி வட்டாட்சியர், தாசில்தார்லாம் கைவசம் வச்சிருந்தாலும் கூட இதை தாண்டி அதிகார மையம் யாராவது அவர் பின்னாடி இருக்காங்களா?
இருக்காங்க. ஏன் இல்ல?
யார் அது? யார அது சொல்ல முடியுமா?
அந்த தொகுதியில் உள்ள அமைச்சரே இருக்காங்க.
யார்? அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்றீங்க.
ஆமா, மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், அவங்க கூட இருக்கக்கூடிய ஆள் தான் அந்த தனிநபர்.
அந்த நபரோட பேரை சொல்லலாமா?
அந்த நபர் பெயர் வந்து ஆஹ் நவாஸ்ன்னு சொல்லுவாங்க.
அதாவது ஒரு இஸ்லாமியர், சிறுபான்மையர் நீங்க.
ஆமா, இஸ்லாமியர் நவாஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே. இப்ப அந்த இடத்தை அவர் ஆக்கிரமித்து என்ன செய்யறாரு மேடம்? அதுல என்ன பண்றாரு?
என்ன பண்றாருன்னா, அவங்களுக்கு பொழுதுபோக்குக்காக இந்த பில்டிங்கை கட்டி ஆஹ் வச்சிருக்காங்க. ஆனா அதுக்கு இந்த கல்லறை வந்து இடைஞ்சலா இருக்கு. ஏற்கனவே இதுல வந்து ஒருத்தரை புதைச்சிருக்காங்க பாத்தீங்களா? இனியும் யாரையாவது இறந்து புதைச்சாங்கன்னா அது அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குமா? அதற்காக வேண்டியாக்கும் அந்த, அதாவது அந்த ஆளும் அரசோட அதிகாரத்தை பயன்படுத்தி, ஆளும் அதிகாரத்தை
இல்ல இப்ப அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க?
உம்
இப்ப நீங்க இந்த குரல் எழுப்புறீங்க, அப்ப இது ஒரு பெரிய பிரச்சனை, சமூகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு பொழுது அதிமுகவாக இருக்கட்டும், பாஜக, காங்கிரஸ், இப்ப மற்ற மற்ற கட்சிகள்லாம் என்னதான் பண்றாங்க?
ஆமா,
ஏன் அவங்க இதுல தலையிடல?
இல்ல அவங்களுக்கு இந்த விஷயம் பெரும்பாலும் தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா இப்ப யாராவது இறந்தா தான் எனக்கு ஒரு போன் வரும். நான் போய் அந்த இடத்துல போன உடனே அங்க வந்து வருவாய் கோட்டாட்சியர், தாசில்தார் அவர்கள், காவல்துறை தான் முதல்ல வருவாங்க. வந்து இதுல புதைக்க கூடாது, புதைக்க கூடாதுன்னு சொல்றதுக்காக வருகிறார்கள்.
காவல்துறை
மனுஷன் உயிரோட வாழ்ந்துட்டு இருந்தாலும் போராடிதான் வாழ்றான். இறந்த பிறகுனாலும் நிம்மதியா புதைக்கணும் தானே. இப்ப அதுக்கும் கிடையாது. இறந்த பிறகும் ஒரு போராட்டம் அந்த மண்ணுக்குள்ள புதைக்கிறதுக்கு.
சமூக நீதி அரசின் ஆட்சியில இப்படி ஒரு போராட்டம் நடக்கும்.
இப்படி ஒரு இப்படி ஒரு அநியாயம் நடக்குது. இது வந்து முழுக்க முழுக்க அந்த தொகுதியில் உள்ள ஆளும் அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். கடந்தும் கண்டும் காணாமலும் இருக்காங்க. நானும் எங்க
இப்ப அங்க புதைக்க கூடாதுன்னா வேற எங்க கொண்டு போய் புதைக்க சொல்றாங்க?
ஒண்ணு திரும்ப ஏழு கிலோமீட்டர் தாண்டி போய் புதைக்கணும். அதை அங்கதான் புதைக்க சொல்றாங்க, வேற எங்கேயும் புதைக்க சொல்லல. அவங்க இடம் தரையில. இதுல எல்லா டீடைல்ஸும் இருக்கு, நான் கொண்டுதான் வந்திருக்கேன்.
இல்ல இப்ப நீங்க அது சொல்றது புரியுது. இப்ப திரும்பி ஏழு கிலோமீட்டர் போயினா நீங்க பக்கத்து பக்கத்து ஊர்ல நீங்க சொன்னீங்க ஒரு இடம், அங்க போய் புதைக்க சொல்றாங்களா?
ஆஹ் ஐயா, நான் என்ன சொல்றேன்னா, ஏழு கிலோமீட்டர்னு சொல்லும் போது நம்ம வந்து கடற்கரை பாதை நடந்து போகணும். நடந்து போகும்போது சில நேரங்களில் மையம் கீழேயும் விழுந்திருக்கு. எவ்வளவு தூரத்துல அவங்க நடப்பாங்க நீங்க சொல்லுங்களேன். கால் தவறி எத்தனையோ நேரம் கீழே விழுந்திருக்கு.
சரி, அங்க இருக்கிற கல்லறை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கிறாங்கன்னா காவல்துறை ஒரு ஒத்துழைப்பை தராங்க அவருக்கு அப்படின்னும் போது
அவங்க காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, தனிநபர் வந்து பணம் வச்சிருக்காருல, வசதி படைத்தவர், அவர் கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு விட்டாரு, அதனால எங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன் உங்ககிட்ட வழக்கறிஞர்கள் இருப்பாங்களா, அதை உடைக்கலாம் இல்ல? கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காருன்னா அவர் என்ன சொல்லி ஆர்டர் வாங்கினாரு? அது வந்து ஒரு கல்லறை, பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் வந்து அது தனிநபரின் ஆக்கிரமிப்புக்கு.
அது நாங்க அது அதற்கு பிறகுதான் நாங்க வந்து கோர்ட்ல ஊர் சார்பா போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் மதுரை ஹை கோர்ட்ல போட்டிருக்காங்க. அதுக்கு அது வந்து இன்னும் வரையில, அந்த ஆர்டர் இன்னும் வரையில. அது வந்த பிறகுதான் தெரியும்.
இப்ப இந்த இந்த பிரச்சனை குறித்து உங்களுடைய கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு போயிருக்கீங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காரு?
நான் முன்னால ஒரு நேரம் கொண்டு போயிருக்கேன். தலைவர் அவர்கள் கண் நிச்சயமாக நாம இந்த விஷயத்துக்காக கண்டிப்பா குரல் கொடுப்போம், பேசுவோம், நடவடிக்கை எடுப்போம். ஆஹ் திமுக முதலமைச்சர் அவர்களிடமும் நாம் இதை பத்தி பேசுவோம் சொல்லி.
ஏற்கனவே வந்து தலித் மக்களுக்கு மயானங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி தலித் விடுதலை இயக்கத்தின் தலைமையில வந்து பதினைஞ்சுக்கு மேற்பட்ட தலித் இயக்கங்கள் அமைச்சர் மதிவேந்தன் அவருடைய வீட்டை முற்றுகையிட போயிருந்தாங்க.
ஆமா ஆமா
கடந்த வாரங்கள்ல அது நடந்துச்சு. அப்ப அமைச்சர் அவங்களை கூப்பிட்டு அதுக்கான ஏற்பாடுகளை செய்து தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்ல. அதனால அந்த போராட்டங்கள் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க அமைச்சரை நேரடியாக சந்தித்து இது தொடர்பாக பேச, நீங்க அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களையும் சந்திச்சு பேசியிருக்கலாம், மதிவேந்தன் அவர்களையும் சந்தித்து பேசியிருக்கலாமே, அதுக்கான வாய்ப்புகளை நீங்க ஏன் பயன்படுத்த?
அதாவது நாங்க எங்களோட அரசியல எங்களோட கட்சி சார்ந்த விஷயங்களை நாங்க முன்னெடுப்போம். நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட பொறுப்பாளர், நான் திமுக மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர்
நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட தூத்துக்குடி மாவட்ட செயலாளர், சரியா? நான் வந்து திமுக மாவட்ட செயலாளர் கிடையாது, திமுக பொறுப்பாளர் கிடையாது. எங்க கட்சிக்குள்ள வேலையை நான் பாப்பனே தவிர
இல்ல. இது பொதுமக்கள் பிரச்சனை அப்படின்னும் பொழுது இதை அமைச்சரிடம் கொண்டு செல்வதில் என்ன தயக்கம்? இது கட்சி வேற, நீங்க கூட்டணியில் தானே இருக்கீங்க.
பல நேரம் வந்து அந்த இந்த ஊர் மக்கள் அந்த காயல்பட்டினம் நீ கேட்க
இப்ப தேர்தலில் அவர் நிற்கும் பொழுது, அவர் தேர்தலில் நிற்கும் போது நீங்களும் கூட போய் தானே ஓட்டு கேட்டிருப்பீங்க அவருக்காக, அவருக்காக அமைச்சருக்காக நீங்களும் ஓட்டு போய் கேட்டிருப்பீங்களா மக்கள்கிட்ட?
அதாவது நாங்க கேட்போம், கூட்டணி கட்சிக்காக நாங்க வேலை செய்வோம், இல்லைன்னு இல்ல.
கேட்டிருக்கீங்கல்ல. அப்ப அந்த உரிமையில நீங்க போய் கேட்கலாமே, உங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்தது நாங்க தான் வாங்கணும், விடுதலை சிறுத்தைகள் இதுல பாடுபட்டு இருக்கு, எங்களுடைய கோரிக்கை இது மக்களின் பிரச்சனை, இதுல நீங்க செய்யுங்க.
ஆமா செய்வோம்னு சொல்லுவாங்க.
ம் ஆனா செய்ய மாட்டாங்க.
அவர் அமைச்சர் அவர்கள்ட்ட நாங்க ஒரு கோரிக்கை, ஒரு கோரிக்கை மட்டும் கிடையாது, பல கோரிக்கைகளை வச்சிருக்கேன். அது அமைச்சருக்கே தெரியும். பல கோரிக்கைகளை வச்சிருக்கேன். செஞ்சிருவோம், முடிச்சு தந்துருவோம் சொல்லுவாங்க. ஆனா எதுவுமே செய்ய மாட்டாங்க, முடிச்சு தர மாட்டாங்க.
இப்ப மீன்வளத்துறை மீனவர் சமுதாயத்தை சாராத ஒருத்தர் வந்து மீன்வளத்துறை அமைச்சராக இருப்பது துரதிருஷ்டம், மீனவர்களுடைய பிரச்சனை அவருக்கு புரியல அப்படின்ற குற்றச்சாட்டு சென்னை சார்ந்த மீனவர் சமுதாய தலைவர்களால் வைக்கப்படுகிறது. இந்த இதை நீங்க உணர்றீங்களா?
கண்டிப்பா. ஏன் சொல்றேன்னு கேளுங்க, ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். தூத்துக்குடி மாவட்டத்தை நோக்கித்தான் அனைத்து கடற்கரை திட்டங்களும் வருது. மீனவர்களை அழிக்கக்கூடிய அனைத்து கடற்கரை திட்டங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய கனிமொழி எம்பியா இருக்கட்டும் அல்லது மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களா இருக்கட்டும், யாருமே நீங்க இந்த திட்டம் கொண்டு வரீங்க, இது மீனவர்களுக்கு எதிர்ப்பானது, மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படின்னு இது வரைக்கும் யாருமே சொன்னது கிடையாது. அவங்க வந்து அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா செய்யட்டும், மாசந்தோறும் நமக்கு நல்ல ஒரு அமௌண்ட் கிடைச்சிரும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அவங்க எல்லாம் இருப்பாங்களே தவிர மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது அப்படிங்கிற எண்ணத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க இப்ப கேட்டீங்களே, மீனவர்கள் அல்லாமல் வேற ஒரு நாள அவங்க வந்து உணர்வு, மீனவர்கள் இருந்தால், மீனவர் துணை அமைச்சராக மீனவர் இருந்தா நம்ம மக்களுக்கு பாதிப்பு இருக்குது, அதனால வந்து நம்ம இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தடுத்து நிறுத்திருப்பாங்க. நான் உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன், அனல் மின் நிலையம்
இல்ல, இந்த ஸ்டெர்லைட் பிரச்சனை கூட அன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சியில இருக்கும்போது ஸ்டெர்லைட் வேண்டாம் வேணாம்னு போறாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து ஸ்டெர்லைட் வேணும், ஸ்டெர்லைட் இல்லாம தொழில் எல்லாம் முடங்கி போயிருக்கு, எங்களுக்கு வாய்ப்புகள் இல்ல, வருமானத்துக்கு வழி இல்லைன்ற போராட்டங்களை முன்னெடுத்து திரும்பி வராங்க. நீங்க தூத்துக்குடிக்கு ஒரு சார்ந்த மனிதர் அப்படின்னும் பொழுது அதை நீங்க எப்படி உணர்றீங்க அந்த விஷயத்த? ஸ்டெர்லைட் இருந்திருக்கலாம்னு தோணுதா, இல்ல வந்து தவிர்த்ததே நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
தவிர்த்ததுதான் நல்லது. ஸ்டெர்லைட் வரவே கூடாது. ஸ்டெர்லைட் மூலமாக பல நோய்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல நோய்கள்னால.
இல்ல இப்ப நீங்க போராட்டத்தை பேசுறவங்க வந்து ஸ்டெர்லைட்டால இந்த நோய் வந்ததான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, பணி செஞ்சவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லாத பொழுது வெளியில இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி அந்த பிரச்சனை வரும்ன்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது.
பணி செய்யக்கூடியவர்கள் தனக்கு ஒரு வருமானம் வந்தால் போதும் என்று நினைத்துதான் இருப்பார்கள், சரியா? ஆனால் வெளியில் இருந்து அந்த பகுதியை சேர்ந்து வசித்து வரக்கூடிய மக்கள் வந்து அனுபவிக்கிறாங்க. நான் வந்து நிறைய பேர் அப்படி சந்திச்சிருக்கேன். அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, இதனால எங்களுக்கு இந்த நோய் வந்துச்சு, ஆனா இப்ப ஒதுக்குன பிறகு இந்த நோய் இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, நல்ல காற்றை சுவாசிக்கிறோம், சுத்தமான காற்றை சுவாசிக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் வந்து மக்கள் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
இப்ப மீனவ மகளிருக்காக நுண்கடன் வழங்குவதற்காக இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை தமிழக அரசு அலைகள் என்ற திட்டத்தின் கீழே ஒதுக்கியிருக்காங்க. உங்களுக்கு அந்த நுண்கடன் வந்திருக்கா, அல்லது நீங்க உங்க சார்ந்த பெண்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
அதாவது இது வந்து எந்த மீனவ கிராமங்களுக்குள்ளேயும் நீங்க சொல்ற திட்டம் வந்து யார் காதுக்குள்ளேயும் விழுந்த மாதிரி தெரியல.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கே தெரியலையா?
தெரியல. தெரிஞ்சிருந்தா இந்த மட்டும்
நீங்க வந்து ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறீர்கள், உங்க கவனத்துக்கே வரல அப்படின்னு சொல்லும்பொழுது சராசரி சாதாரண மீனவ பெண்களுக்கு எப்படி இதனுடைய கவனம் போயிருக்கும்?
அது வந்து அதுவும் அதுலயும் ஒரு சூழ்ச்சி நடக்கும், நடந்திருக்கும், சூழ்ச்சி நடந்திருக்கும். எல்லா விஷயத்தையுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த யார் அந்த பொறுப்புல இருக்காங்க, யார் ஆளும் அரசின் ஆதரவாளராக ஆதரவாளர்களா இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் நடக்கும். அதுதான் அதே அதே போலதான் இந்த திட்டமும் நடந்துட்டு இருக்கு.
இந்த வலைப்பின்னும் கூடம், சூரிய ஒளியில மீ அந்த வலைகளை உலர்த்தக்கூடிய திட்டங்கள் அப்படிலாம் பல திட்டங்களை அறிவிச்சிருந்தாங்க சட்டசபையில.
ஆமா,
ஆஹ் அந்த மாதிரியான திட்டங்கள் தூத்துக்குடிக்கோ அந்த கடலோர மாவட்டங்களுக்கும் வந்திருக்கா? நீங்க நேரடியாக பார்த்துருக்கீங்க,
வந்து வலைப்பின்னும் கூடங்கள் கொடுத்துருக்காங்க. நான் அதை குறை சொல்லல. அதை அதை கொடுத்து தானே ஏமாத்துறாங்க.
என்ன ஏமாத்துறாங்க அது?
இப்ப நம்ம வந்து தூண்டில் பாலத்தை நீங்க சரி செஞ்சுதாங்கன்னு நம்ம கேட்டா அதுக்கு ஒரு கோடிக்கணக்குல போகும். தூண்டில் பாலத்தை சரி செய்தால் மட்டும்தான் மீனவர்களுக்கு தொழில் செய்ய முடியும். கடலுக்குள்ள போனா திரும்ப வாரக்கு தூண்டில் பாலம் சரியானதாக இருந்தால் மட்டும்தான் திரும்ப கரைக்கு வர முடியும்.
இது அது அந்த தூண்டில் பழம் இயற்கையானதா இல்ல செயற்கையா உருவாக்கப்பட்டதா? அந்த தூண்டில் பழம் இப்ப இருக்குது இல்லைங்களா, நீங்க சரி செய்யணுன்றது அது இயற்கையா அமைஞ்சதா இல்ல செயற்கையா உருவாக்கப்பட்டதா?
ஆமா,
அது
கல்லால போட்டு அவங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க.
செயற்கையா உருவாக்குனதுதான்.
ஆமா,
இப்ப அதை சீர்திருத்தி தருவதில் அரசுக்கு என்ன தயக்கம் இருக்கணும், இல்ல என்ன செலவினங்கள் ஆயிரக்கூடும்? ஏன் ஏன் அவங்க தயங்குறாங்க?
அதுக்கு இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தி ஐந்து கோடி போட்டா அமளி நகர் தூண்டில் பாலத்தை பொறுத்தவரை ஒரு இருபத்தி ஐந்து கோடி போட்டனா அந்த மக்கள் வந்து அந்த தொழிலை தாராளமா செய்வார்கள். உயிருக்கு எந்த சேதமும் இருக்காது, தன்னுடைய பைபர் படகுகளுக்கும் எந்த சேதமும் இருக்காது. ஆனா வந்து அரசு வந்து எதன் அடிப்படையில் புறக்கணிக்கிறார்கள், பின்வாங்குகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியல.
இப்ப தரங்கம்பாடி, தேங்காய்பட்டினம், தூத்துக்குடியில எல்லாம் வந்து பசுமை துறைமுகம் அறி அமைக்க போறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க.
ஆஹ்
அந்த அறிவிப்புகள் செயல்படுத்தப்பட்டு இருக்கிறதா? பசுமை துறைமுகம் வந்திருக்குதா உங்களுக்கு?
கரெக்ட், நீங்க கரெக்டான கேள்வி கேட்டிருக்கீங்க. நான் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மணப்பாட்டு ஊருக்கே அந்த துறைமுகம் வந்திருக்கு. அந்த துறைமுகம் வந்திருக்கு. அதாவது அந்த துறைமுகம் அந்த ஊருக்கு மணப்பாடு ஊருக்கு வந்திருக்கிறதுனால அந்த ஊர் மக்கள் வந்து முதல்ல எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப வரைக்கும் எதிர்ப்பு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து வந்த வேண்டாம்.
இல்ல ஏன் அது மீனவர்களுக்கு பயன்படாதா பசுமை துறைமுகம்ன்றது? நீங்க ஏன் அதை எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை?
இல்ல, அது வந்த பிறகு பல பிரச்சனைகள் வரும்னு சொல்லி மக்கள் சொல்றாங்க. ஏன்னா வந்து அதுல வந்து சுற்றுப்புற சூழல் வந்து முதல்ல கேடா இருக்கும். இதே மாதிரிதான் ஸ்டெர்லைட்னு சொல்றோமோ,
அதாவது சுற்றுப்புற சூழல்னு சொல்லி மீனவர்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலை நடக்கும்ன்றீங்க.
ஆமா, இந்த ஸ்டெர்லைட்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல இருந்துதான் இதுவும் வருது.
இல்ல இப்ப அது அது பசுமை துறைமுகங்கள் வருவது நல்லதா கெட்டதா? மீனவர் சமுதாயத்தை பார்த்து எப்படி பாக்குறீங்க?
கெட்டதுதான் அது. வந்து வேண்டாம். ஏற்கனவே நீ அந்த அனல் மின் நிலையம் வந்தனால கடலுக்குள்ள பாலம் கெட்டினால தொழில் செய்ய முடியல. ஃபைபர் படகுகள் வந்து மோதுது பாலத்துல, கடற்கரை பாலத்தில் மோதி ஒரு பையனுக்குலாம் அன்னைக்கு நல்ல அடி. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் செலவு அந்த பையனுக்கு. காரணம் என்ன? கடற்கரையிலே அந்த பாலம் கட்டினால. அடுத்து பாருங்க, இஸ்ரோ வேலை நடந்துட்டு இருக்கு, இன்னும் முடியல. அது முடிஞ்சு அதை செயல்பட ஆரம்பிச்சா ஒட்டு மொத்தமா கடற்கரை மக்களுக்கு தான் ஆபத்து.
இல்ல அது வந்து மத்திய அரசினுடைய திட்டம், ஆஹ் தமிழகத்திற்கு இந்தியாவுக்கு பெருமையான ஒரு விஷயம் தானே அந்த திட்டங்களை முன்னேற்ற.
ஐயா, நீங்க கேக்குறது எல்லாம் கரெக்டான ஒரு கேள்வி. மத்திய அரசு திட்டமாக இருந்தாலும் கூட அது அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மீனவர்களையோ மக்களையோ அது சார்ந்து இருக்கக்கூடிய மக்களை கேட்கணுமா கேட்க கூடாதா? கருத்து கணிப்பு கேட்கவே இல்லை, கேட்க மாட்டாங்க.
கருத்து கேட்கலையா உங்களுக்கு? இல்ல பொதுவாக எந்த ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டாலும் மக்களுடைய கருத்து கேட்பிற்கு அப்புறம் தானே அது நடைமுறைப்படுத்தணும், அப்படிதானே நான் விதிங்க.
இங்க அப்படிலாம் இது வரைக்கும் எந்த திட்டத்துக்கும் கேட்கல. அனல் மின் நிலையம் வந்துச்சு, கருத்து கணிப்பு கேட்கல. இந்த இஸ்ரோ வந்துச்சு, கருத்து கணிப்பு கேட்கல. இப்ப இப்போ ஒண்ணு வந்திருக்கு துறைமுகம், பசுமை அந்த துறைமுகம் வந்திருக்குது, அதுக்கும் கருத்து கணிப்பு கேட்கல.
சரி, இந்த கயல் திட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கயல் திட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆஹ் இல்ல,
மீன்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் மீன் பொருட்கள் அங்கங்கே கிடைக்கும். இப்ப ஆவின் பூத்து கொடுத்துருக்காங்களா ஆவின் பால் விற்பனை செய்வதற்கு, அந்த மாதிரி பூத்துகள் வந்து மகளிருக்கோ அல்லது மீனவ சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கோ வழங்கப்படும்.
ஆமா
அதன் மூலமா வந்து அவங்க மீன்கள் விற்பனை செய்யலாம், மீனவ பொருட்களை விற்பனை செய்யலாம். ஒரு திட்டம் இருக்கு தமிழக அரசு கயல் திட்டம்.
ஆஹ்
அப்படி உங்களுக்கு எதுவும் திட்டங்கள் கிடைக்கலையா உங்க உங்களுடைய சார்பு இருக்கிறவங்க?
இல்ல, அது கிடைக்கல. அது வந்து அவங்க வந்து கொண்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா அதை செயல்படுத்தணும். பெண்களுக்கு அதுல வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதாவது
இல்ல இப்ப நீங்க வந்து ஒரு பொறுப்புல இருக்கீங்க, இந்த மாதிரி அரசினுடைய திட்டங்கள் இருக்கு அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டீங்களா? உங்களுடைய மீனவ சமுதாயத்தை சார்ந்த பெண்கள்கிட்ட வா, தமிழக அரசு இந்த மாதிரி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க, உனக்கு ஒரு பொறுப்பு வாங்கி தரேன், நீ ஒரு கடையை போடு, வியாபாரம் பண்ணு, சம்பாரி, குடும்பத்துடைய சூழலை உயர்த்து அப்படி சொல்ல மாட்டீங்களா நீங்க?
இல்ல இல்ல நாங்க அது அது வந்து நாங்க விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லா ஊர்லயுமே கொடுக்குறோம் அந்த திட்டங்களே.
இல்ல இப்ப கயல்னு ஒண்ணு இருக்கிறதே உங்களுக்கு தெரியலையே, அப்புறம் எப்படி நீங்க விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க?
அது இப்பதான் கொண்டு வந்திருப்பாங்களா இருக்கும்.
அது இருக்கு மேடம், இரண்டு மூணு ஒருவேளை அரசுடைய அறிக்கையில மட்டும் இருக்குதோ, நடைமுறைக்கு வராம இருக்குதோ?
ஆஹ் நடைமுறைக்கு வரையில. வந்தாதான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. நடைமுறைக்கு வரையில. ஆனா நீங்க அதுக்காக வந்து ஒட்டுமொத்தமா கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. மீன் கொண்டு போய் விக்கிறவங்களுக்கு அந்த சட்டி கொடுக்குறாங்க, பாக்ஸ் கொடுக்குறாங்க, ஐஸ் பாக்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு இது செய்யத்தான் செய்யறாங்க. அது செய்யலைன்னு சொல்ல முடியாது.
சுனாமி பேரழிவுல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டது தூத்துக்குடி மாவட்டமும் தான். அந்த பேரழிவை கடந்து இப்ப கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களை தாண்டி வந்துட்டீங்க. ஆனா அதனுடைய தாக்கம் இன்னும் இருக்கிறதா?
அந்த தாக்கம் இப்போ வரைக்கும் அப்போ எப்பவாட்டி ஒரு நேரம் அது எப்போ நடக்கும்னா அந்த டிசம்பர் நவம்பர் மாதங்கள்ல வந்து அந்த மழைக்காலங்கள் ஆரம்பிச்சுன்னா அந்த இதை காடு நாலு.
இல்ல அந்த சுனாமி ஏற்படுத்திய அழிவினுடைய பாதிப்பு மனங்களிலோ அல்லது வெளிப்புறங்களிலோ இன்னும் அந்த எச்சம் மிச்சங்கள் இருக்கிறதா? இல்ல மறந்துட்டீங்களா? இல்ல
அது எப்படி மறக்க முடியாது? மறக்கக்கூடிய ஒரு நாளா அது? அந்த கருப்பு நாளே மறக்கக்கூடிய நாளா? எனது மகள் நாலு வயது நாலு மாது மாத குழந்தை எங்க வீட்டுக்குள்ளேயே தண்ணி அடிச்சு போய் பீரோ கட்டில் ஒரு பாத்திர பண்டங்கள் எல்லாமே மிதந்து கடலோட தான் போச்சு.
இல்ல, அந்த சுனாமிக்காக அவர்களை மீட்டெடுப்பதற்காக வழங்கப்பட்ட திட்டங்கள் உங்களை வந்து சேர்ந்து இருக்கிறதா? வீடு கட்டி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மற்ற உதவிகள் அந்த மாதிரி விஷயங்கள் வந்திருக்கு.
ஆமா ஆமா அது சேர்ந்து சேர்ந்துச்சு சேர்ந்துச்சு.
இப்ப இன்னைக்கு இலங்கை மீனவர்களோடு தமிழக மீனவர்களுக்கான ஒரு போராட்டம் இன்றும் தொடர்கிறதா, அல்லது மத்தியில வந்து மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவது குறைந்திருக்கிறது, கைது செய்யப்படுவது குறைந்திருக்கிறதுன்னு பாஜக தரப்புல சொல்றாங்க. ஆனா திமுக அது குறித்து எந்த விதமான விஷயங்களும் பேசுவதில்லை. ஆனா மற்ற இடங்கள்ல பேசக்கூடிய சமூக தலைவர்கள் சொல்லுவாங்க அந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க நேரடியாக களத்தில் இருக்கக்கூடிய மனிதர் அந்த விஷயத்தை எப்படி பாத்திருக்கீங்க? தூத்துக்குடி மீனவர்கள் தொடர்பான இருந்துட்டு தான் இருக்கு.
இப்ப வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. இரு இப்ப கூட ஒரு நாலு நாளைக்கு முன்னால ரயில் மறியலுக்கு இந்த ராமேஸ்வரத்துல ரயில் மறியல் நடந்துச்சு. அதுக்கு கூட எனக்கு அழைப்பு வந்துச்சு, எனக்கு போக முடியல. இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்குது. கைது செய்யப்படுகிறார்கள், கொடுமை செய்யப்படுகிறார்கள். அஹ் கைது செய்து சிறையில் அடைத்தவர்களை ஒரே அடை ஒரே அறையில் வைத்து இரும்பு ராடால் தாக்கு தாக்கப்படுகிறது அந்த அரசு, இலங்கை அரசு. எவ்வளவோ கொடுமைகளை இப்ப வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்லி
சரி, இந்த எல்லைகளை உணர்ந்து கொள்வதற்காக இல்ல எங்க இருக்கும்னு தெரியறதுக்கு செயற்கை மொபைல் போன்கள் தருவோம், சேட்டலைட் போன்ஸ் தருவோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. தூத்துக்குடி மாணவ மீனவர்களுக்கு எத்தனை பேருக்கு கொடுத்துருக்காங்க? அது எதுவும் கிடைக்கல.
கிடைக்கல. இல்ல எந்த எந்த அரசு?
இல்ல நீங்க தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க, சட்டசபையில அறிவிச்சிருக்காங்கல்ல சேட்டலைட் போன்.
மத்திய அரசா? தமிழக அரசு. மொபைல் போனா
நீங்க அங்க எந்த கடல் எல்லையில எங்க இருக்கீங்க?
அது வாக்கி டாக்கின்னு சொல்றீங்களோ?
வாக்கி டாக்கி மாதிரி தான் இருக்கும் சேட்டலைட் போனா.
வாக்கி டாக்கி கொடுத்துருந்தாங்க இதுக்கு முன்னால.
அது சேட்டலைட் போன் கொடுத்துருக்காங்களா?
சேட்டலைட் போன் கொடுக்கல, வாக்கி டாக்கி தான்.
கொடுக்கல. அப்ப அரசுகிட்ட இருந்து இந்த மாதிரி திட்டங்களை அறிவிச்சிருந்தீங்களே, எங்க எங்களுக்கு அப்படின்னு கேட்க மாட்டீங்களா? மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசா இருக்கட்டும். இப்ப நான் என் என் பேரை சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க அப்படின்னும் பொழுது அது எனக்கு வரலன்னா நான் கேட்பேனா இல்லையா? எங்க எனக்கு சொன்னீங்க, எங்க இருந்துச்சு எனக்கு கேட்டுட்டு இருக்கீங்களா?
ஏன் நாங்கெல்லாம் கேட்கதான் செய்வோம். நாங்க வந்து எங்க போய் கேட்போம்னா தூத்துக்குடி மீன்வளத்துறை இயக்குனர் ஏடி அலுவலகம், அங்க போய் தான் கேட்போம்.
இயக்குனர் இயக்குனர் ம்
அவங்க சொல்லுவாங்க எல்லாமே இருக்குதுமா, வந்து வருமா, வந்துகிட்டு இருக்குமா, இப்படிதான் பேசுவாங்க. அது எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. வருது, செயல்பாட்டு செயல்பாட்டில் உள்ளது, நடைமுறையில் உள்ளது, வரும், இதைத்தான் சொல்லுவாங்க.
சரி. இப்ப அவங்களுக்கு சம்பளம் தரலன்னா வேலை செய்வாங்களா? அப்ப ஏன் நீங்களும் வாங்காம அமைதியா தான் கடந்து வரட்டும் வரட்டும்னு உட்காந்து நீ நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கடந்து போகுதுன்னா இப்ப உதவித்தொகைகள் கரெக்டா வந்துச்சு அவங்களுக்கு? மீன்பிடி தடைகளத்திற்கான அந்த உதவித்தொகை வந்து சேர்ந்ததா?
இல்ல, அதுதான் நான் முக்கியமான விஷயமா அதை பேசணும். மீன்பிடி தடை காலத்தோட பணம் வந்து பாதி பேருக்கு, முக்கால்வாசி பேருக்கு கிடைச்சிருக்கு. அதுல ஒரு கொஞ்சம் பேருக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அதனால அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, அரசு வேலை பார்க்கும் மீனவ பெண்கள், அதாவது ஒரு ஆசிரியராக இருக்கலாம், சத்துணவு டீச்சராக இருக்கலாம், செவிலியராக இருக்கலாம், இவர்கள் எல்லோருமே மீனவ பெண்கள் அந்த அரசு உத்தியோகத்துல இருக்காங்கன்னு வைங்களேன். அவர்களுடைய கணவர்மார்கள் கடலுக்கு தான் செல்றாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கல, இப்ப வரைக்கும் கிடைக்கல, இப்ப வரைக்கும் அந்த மீன்பிடி தடைக்கால பணம் கிடைக்கல. ஆனா கடந்த அதிமுக ஆட்சியில இத வந்து நிப்பாட்டையில கொடுத்தாங்க கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. இப்ப இந்த மகளிர் உதவித்தொகை தருவதற்கு இதை ஒரு காரணமா சொல்லி தடுக்கிறாங்கன்ற ஒரு ஒரு விஷயம் குற்றச்சாட்டு கேள்விப்பட்டோம். இந்த மீன்பிடி தடைகளத்திற்கான உதவித்தொகை தராங்க இல்லையா, அதை காரணம் காட்டி மகளிர் உதவித்தொகையை நிறுத்தியதாக கேள்விப்பட்டோம். அது உண்மைதானா? அப்படி நிறுத்தினாங்களா?
இது வந்து மகளிர் உரிமை தொகை எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், வெளியில எப்படின்னு தெரியல, எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் பாதி பேருக்கு மேல கிடைக்கல அந்த பணம் பணம் காரணம் கேட்டா அதுக்கும் சொல்றாங்க, அதுக்கும் அவங்களும் ஏதாவது ஒரு அரசு உத்தியோகத்துல இருந்திருப்பாங்க. அப்ப ஒண்ணு கொடுக்கறதுக்கு ஏன் ஒண்ணு நீங்க மொத்தத்திலே அதை அறிவிக்காம இருக்கணும்? தமிழக அரசு நான் கேக்குறேன், மொத்தத்திலேயே நீங்க அதை கொடுக்காம இருக்கணும். நீங்க பேருக்கு வந்து மொத்த ஒட்டு மொத்தமா அறிவிக்கிறீங்க, ஆனா கொடுக்கறது வந்து காவாசி அரைவாசி எல்லாரும் பயன் பெறையில அது. அப்போ நான் என்ன கேக்குறேன், பயன் பெறாதவர்களை நீங்க வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கா இல்லையா அப்படின்னு நீங்க உறுதிப்படுத்தணுமா உறுதிப்படுத்தக்கூடாதா? எந்த விஷயத்தையுமா இருக்கட்டும் நான் கேட்கிறேன். மானியக்கூடிய என்ன எந்த விஷயமா இருந்தாலுமே தமிழக அரசை நான் கேள்வி.
சரி, அதே தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அமைச்சர் கீதா ஜீவன் இருக்காங்க. ஒரு பெண்மணி, பெண்களின் மனதை அறிந்த பெண்மணி. நீங்க அவங்ககிட்ட இந்த பிரச்சனைகள்லாம் எடுத்து சொல்லி இந்த இந்த விஷயங்களை எங்களுக்கு சஞ்சி பண்ணி கொடுங்க கேட்கக்கூடாது, ஏன் கேட்காம இருக்கீங்க?
நான் வந்து தெற்கு மாவட்டத்துல மாவட்ட செயலாளர்.
எங்கமா இருந்தாலும் அமைச்சர்ன்றது இந்த மாநிலம் முழுவதுக்குமான அமைச்சர் தானே.
கரெக்ட் தான், அமைச்சர் தான்.
நீங்க உங்க பகுதி பிரச்சனைகளை சொல்லும் பொழுது ஒரு மீனவ பெண்ணாகவே அவங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கலாமே.
ஆமா,
அதுல வந்து நீங்க கட்சி பார்க்க தேவையில்லை, மற்ற தொகுதியை பார்க்க தேவையில்லை, நீங்க ஒரு பிரதிநிதி.
இல்ல நிறைய விஷயங்களுக்கு போயிருக்கேன் அவங்கள்ட்ட. இப்ப வந்து கடந்த இப்ப லாஸ்டா கூட கணவரால் கைவிடப்பட்ட, அதாவது இறந்தவங்க விதவை பெண்ணு விதவை பெண்ணை கூட்டிட்டு போய் ஒரு வேலைக்கு சொன்னேன்.
விதவை பெண்கள். ம்
ஆஹ் அவங்க வந்து ஆஹ் இதெல்லாம் பண்ண முடியாதுமா வைக்க முடியாதுமான்னு ஒரே வார்த்தையிலே சொல்லிட்டாங்க. இப்போ வந்து எல்லாம் சொல்றதுதான் அவங்கள்ட்ட திமுகவுடைய ஆதரவாளர்களுக்குமே அது நடந்துகிட்டு இருக்கு. இதான் நம்ம சொல்ல முடியும். எல்லா விஷயத்தையும் எடுத்தாலுமே அவங்களுடைய ஆதரவாளர்கள் மட்டும் தான் நடக்குது.
சரி, இவ்வளவு விஷயங்கள் நடந்தும் வந்து கூட்டணியில இருக்கிறீங்க, உங்க தலைவர் எதுவுமே பேச மாட்டாரு.
எதுவுமே பேசுறேன்னு சொல்லல எங்க தலைவர்.
அப்புறம் அவர் பேசியிருந்தாருன்னா நடந்திருக்கணும்ல. இப்ப இவ்வளவு விஷயங்கள் இவ்வளவு பிரச்சனைகளை சொல்றீங்க, சொல்றாரு, அவங்க கேட்க மாட்டாங்களா?
எங்க தலைவர் சொல்லிட்டு தான் இருக்காங்க எதிர்ப்பு இல்ல இல்ல, அதாவது கூட்டணியில இருந்துகிட்டே எந்த போராட்டத்தையும் அறிவிக்கல, எல்லாமே பண்ணதான் செய்யறாங்க, கேக்குறாங்க.
அறிவிக்கிறேன் மேடம். ஒரு நம்ம ஒரு போராட்டம் பண்றோம், என்ன பலன்? இப்ப நான் படிக்கிறேன், படிச்சு எனக்கு மார்க் எடுத்தா பாஸ் பண்ணனா தானே நான் படிச்சதுக்கான அர்த்தம். நானும் வருஷத்தை கடத்திட்டே போனா அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் படிப்புன்னு சொல்ல முடியுமா?
போராட்டம் எங்க தலைவர் இதை வச்சு போராடுவதன் மூலமாக தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு முதல்ல போகுது. அதற்கு பிறகு அவர்களும் அந்த முடிவை எடுக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் நடக்கக்கூடிய அரசியல்
சட்டசபையில நாலு பேர் இருக்கீங்க, ஏன் அதெல்லாம் பேச மாட்டாங்க? உங்க கட்சியில இருந்தவங்க எங்க பேசுறீங்க?
எல்லாரும் பேசுவாங்க, யார் பேச மாட்டாங்கன்னு சொன்னாங்க?
இப்ப நீங்க சட்டசபையில பேசுறீங்கன்னா அறிவிப்புல ஏறி இருக்கும். சட்டசபை அறிவிப்பா தொடர்ந்து அமைச்சர் அறிவிக்கும் போது இது அறிவிச்சிங்க, இது ஏன் வரலன்னு நம்ம கேள்வி கேட்கலாம்.
கூடுதாலையுடைய தூண்டில் பாலத்திற்காக சிந்தனை செல்வன் எங்களது எம்எல்ஏ அவர்களுக்கு நான் போன்ல தான் பேசுறேன். அவர் உடனே வந்து எழுதி எங்களுக்கு அனுப்பி விட்டு உடனே அங்க சட்டசபையில பேசினாங்க. ஒரு அதுவும் அங்க அந்த ஊருக்கு தூண்டில் பாலம் வந்ததுக்கு இதுவும் ஒரு காரணம்.
இப்ப நீங்க அந்த தனிநபர் வந்து கல்லறை பகுதியை ஆக்கிரமிச்சிருக்காரு, க மயானத்துக்கு போக விட மாட்டாருங்கும் போது அதை நீங்க ஏன் நீ நீதிமன்றத்துடைய பார்வைக்கு கொண்டு வந்து அதை ஒரு பிரச்சனையாக்கி கொண்டு போய் இதுனக்கூடாது? ஏன் அதை அப்படியே தனிநபர் ஆக்கிரமிச்சிருக்கா சொன்னீங்க இல்லையா, அந்த பிரச்சனையை வந்து காவல்துறை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, நிர்வாகம் பண்ணும்போது அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கலாம்ல அந்த பிரச்சனையை நீங்க
புரியல. ஆமா ஆமா ஆமா, நாங்க இப்போ நீதிமன்றத்துல கொண்டு போட்டிருக்கிறோம் போட்டிருக்கிறோம் இன்னும் ஆர்டர் வரையில.
போட்டிருக்கீங்க. அப்ப இந்த அரசுல வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது நீதிமன்றத்துக்கு போனா மட்டும் தான் தீர்வு கிடைக்கும் நீங்க நம்புறீங்களா?
ஆஹ் அதாவது நான் அதுதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே வந்து அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் ஆதரவு கொடுக்குறாங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களை யார் காப்பாத்துவாங்க?
அதான் தொல் திருமாவளவன் இருக்காருல்ல, அவர் காப்பாற்ற மாட்டாரா?
எங்க தலைவர் தான் என்னைக்கும் காப்பாத்துவாங்க.
காப்பாத்துறாரு.
அதனாலதான் நாங்க இறங்கி கேள்வி கேட்கிறோம், எதுக்குறோம். கூட்டணி கட்சியா இருந்தாலும் இதை செய்யப்பா, அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நாங்க கேக்குறோம்.
சரி மேடம், இப்ப இந்த பிரச்சனையை, கல்லறை பிரச்சனையை முதல் முதல் முதலியா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, உடனே தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்க. இப்ப இந்த இந்த தீர்வு நீங்கள் எட்டப்படாவிட்டால் போராட்டங்கள் அல்லது ஆர்ப்பாட்டங்கள் அல்லது ஊர்வலங்கள் ஏதாவது அறிவிப்பதற்கான சூழல் இருக்கா, வாய்ப்பு இருக்கா, என்ன பண்ண போறீங்க?
எப்பவுமே இந்த பிரச்சனை எப்ப வெளியும் தெரியும் பாத்தீங்கன்னா, இடத்துல அந்த ஊர்ல வந்து இன்னொருத்தர் இறக்குறாருன்னு வைங்களேன், அப்பதான் அந்த பிரச்சனைகள் வெடிக்க. இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா உடனே போலீஸை கொண்டு நிறைய போட்டுருவாங்க. ஏன்னா ஆஹ் அந்த புதைக்கிறதுக்கு தானே இடம், இடத்துக்கு தானே பிரச்சனை நடக்குது. இவங்க இதுல புதைக்க கூடாதுங்கிறதுக்காக தான் காவல்துறை வருகிறார்கள்.
ஒரு அரசினுடைய பொது இடத்தை இல்ல மக்களின் பொது பயன்பாட்டிற்குள்ள இடத்த ஒரு தனிநபர் ஆக்கிரமிச்சிருக்காருன்னா அவர் மீது ஆக்கிரமிப்பு வழக்கு போடாம வேடிக்கை பாக்குறீங்கன்னா அப்ப என்னதான் நீங்க வந்து கட்சி கட்டமைப்பு வச்சிருக்கிறீங்க, என்னதான் பண்றீங்க? அப்பெல்லாம் கிடக்குது
நாங்க அவங்க மேல வழக்கு போட்டிருக்கேன்னு தான் நான் சொல்றேன், போடலன்னு சொல்லலையே.
என்ன பலனை? இந்நேரம் இப்ப நான் வேற ஒருத்தர் என்னோட இடத்த போய் வேற ஒருத்தர் ஆக்கிரமிச்சிருந்தா நான் கேஸ் கொடுத்தா உடனே தூக்கி உள்ள போட்டுருவாங்களா இல்லையா? இப்ப நான் வந்து ஒரு ஒரு இடத்த பிடிச்சிட்டேன், எனக்கு இந்த இடம் தான் பிடிச்சிருக்கேன், நான் இங்கே ஆஃபீஸ் போடுவீங்க உட்காந்துட்டேன்னா என்ன விடுவாங்களா? செவுள்ள சாத்தி வெளியில துரத்துவாங்களா? துரத்த மாட்டாங்களா?
நாங்க வந்து இந்த விஷயமா ஆஹ் நேற்று இன்னைக்கு போராடல, கடந்த ஒரு மூணு வருஷமாகவே இந்த இடத்துக்காக வந்து போராடிட்டு இந்த இந்த கட்டிடம் வந்து ரெண்டு வருஷமா தான் கட்டிருக்கேன், இன்னும் வேலை கூட முடியல, வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு இப்ப வரைக்கும். அந்த தனிநபர் மேல நாங்க வந்து வழக்கு போட்டுதான் இருக்கோம், இப்போ தான் போட்டிருக்கோம். அவங்க முதல்ல போட்டு அவங்களோட ஸ்டே ஆர்டர் வந்த பிறகு, அவங்க போட்டுக்காங்கிற தெரிஞ்ச பிறகுதான் அவங்க வாங்கிக்காங்க ஆர்டர் அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் நாங்க என்ன பண்றோம்னா, அப்ப நம்மளும், ஏன்னா இங்க வந்து எண்பது குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
இப்ப அமைச்சர் அனிதா கிருஷ்ணன் தான் இந்த பிரச்சனைக்கு பின்புலனா இருக்காருன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா?
ஆஹ் அவங்க நினைச்சா சந்தேகப்படல. நான் என்ன கேக்குறேன், அவங்க கூடயே இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர் அவங்க வந்து எப்ப அந்த விஷயத்த உடப்பா, அந்த ஒரு மனுஷனா எண்பது குடும்பமா அப்படின்னு பார்க்கும்போது யாரா இருந்தாலுமே எந்த அரசியல்வாதியா இருந்தாலுமே யோசிப்பாங்க. ஒரு குடும்பம்னு பாப்பாங்களா, ஒரு நபர்னு பாப்பாங்களா, இல்ல எண்பது குடும்பம்னு பாப்பாங்களா? இப்ப எண்பது குடும்பத்துக்கு தான் ஆதரவு கொடுக்க முடியும். அவங்க இது வரைக்கும் அந்த வாய்ப்பு வந்து பேசல.
சரி, அப்ப இப்ப இந்த தடவை வந்து தேர்தலில் ஓட்டு கேட்டு வந்தாருன்னா ஓட்டு போட மாட்டீங்க?
அந்த மக்கள் கண்டிப்பா போடாது.
இந்த மக்கள் விடுங்க, நீங்க போய் ஆதரவா போக மாட்டீங்களா? கூட்டணியில தான் இருக்கீங்க, ஓட்டு கேட்டு போவீங்களா போக மாட்டீங்களா?
அது கூட்டணியில அந்த நேரத்துல எங்க தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது அதுபடிதான் நடக்கும்.
அப்ப நீங்களும் போகதான் செய்வீங்க ஓட்டு கேட்க. இவர் தான் வந்து அமைச்சர் தான் இந்த பிரச்சனையை தூண்டுறாரு, பின்னாடி இருக்காருன்னு தெரியும்.
நீங்க இப்படிலாம் பேசக்கூடாது.
இல்ல பேசுறதுல விட மக்களுடைய மனசுல இந்த கேள்வி எழுமா இல்லையா?
எங்க எங்க தலைவர் அவர்கள் எங்க கை காட்டுறாங்களோ அந்த கூட்டணி வெற்றி பெறும். எங்க தலைமை அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் நாங்க நடக்கும்.
சரி, அதாவது தலைவர் இந்த விஷயத்துல அமைதியா கடந்து போங்கன்னு சொன்னாலும் அமைதியா கடந்து போயிருவீங்க.
ஆஹ் அது எப்படி சொல்றாங்க அமைதியா கடந்து போகணும்? மக்கள் படுற மக்களுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு எங்க தலைவர் அவர்கள்.
இப்ப அப்ப தலைவரை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ போராட்டத்தையோ அறிவிக்க போறீங்க தூத்துக்குடி மாவட்டத்துல, அப்படி எடுத்துக்கலாமா?
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட இந்த இடத்துல நான் சொல்றேன்.
மிக்க நன்றி மேடம். மக்களின் இந்த பிரச்சனையை மக்களிடமே கொண்டு செல்வோம்.
ஆமா,
இதற்கான தீர்வுகளையும் மக்களை வழங்குவார்கள். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
ஜெய்ஹிந்த்.
ரொம்ப நன்றி.